ஒரு மாசமா இந்தியாவுடைய போர்க்கப்பல் துருக்கியவே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு மாசமா துருக்கியில் என்ன பண்ணுதாங்க அப்படின்னு கேட்கும்போது நம்மளுடைய நேவி ப்ளூ வாட்டர் நேவியாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்கான அடையாளம் தான். இந்தியாவுடைய பிரதமர் சைப்ரஸ்க்கும் கிரீஸுக்கும் போகும்போது தொடர்ந்து எங்களுடைய போர்க்கப்பல் இங்கே வந்து ஜாயிண்ட் ட்ரில்ல ஈடுபடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. துருக்கியும் பாகிஸ்தானுக்கு ரொம்ப உதவி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்தியாவை உரண்டு இழுக்கிற வகையில். அந்த நிலமையில இன்னைக்கு கிரீஸ் கூடயும் சைப்ரஸ் கூடயும் அதையும் தாண்டி இத்தாலி கூடயுமே இந்தியாவுடைய போர்க்கப்பல் தொடர்ந்து ஜாயிண்ட் ட்ரில் பண்ணுறாங்க. துருக்கியை சுற்றி சுற்றி ஒரு மாசமா இந்தியாவினுடைய ஐஎன்எஸ் திரிகாந்த் அப்படின்றது வலம் வந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை துருக்கிக்கு மேலே பில்டு பண்ணியிருக்கிறதா சொல்லப்படுது. இந்திய நேவியினுடைய இந்த செல்வாக்கு சைனாவுக்கும் சரி துருக்கிக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய அளவில் ப்ரெஷரை பில்டு பண்ணியிருக்கு. ஆப்ரேஷன் சிந்தூர் நடக்கும்போது ட்ரோனெல்லாம் அனுப்பி பாகிஸ்தானுக்கு இந்த அளவுக்கு உதவி பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா துருக்கிக்கு இப்பேற்பட்ட ஒரு ப்ரெஷர் அப்படின்றது பில்ட் ஆயிருக்காது. இந்திய பெருங்கடலில் பைரேட்ஸ் பிரச்சனையில் ஆரம்பித்து மீனவர்களை மீட்கிறதுக்கு வரைக்கும் இந்தியாவினுடைய கடற்படை மிகப்பெரிய அளவில் செல்வாக்காக இருக்குது. இந்தியாவுடைய ராஜதந்திரம், இந்தியாவினுடைய பொருளாதாரம், அதை தாண்டி இந்தியாவுக்கு உலக அரங்கில் ஒரு மதிப்புனா இந்தியாவினுடைய நேவி மட்டும்தான். இப்பேற்பட்ட ஒரு பெரிய விஷயத்தை வச்சு துருக்கியை தொடர்ந்து ஒரு ப்ரெஷருக்கு கீழேயே இந்தியா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் ஐஎன்எஸ் திரிகாந்த் ஒரு மாசமாக துருக்கியை சுற்றி சுற்றி வருது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஓஹோ, அப்படியா? ஆமாடி.